ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன விளாக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான விளாக்னே சொல்லலாம். ஏன்னா ஆடி ஆரம்பிச்சிச்சு இல்லையா? ஸோ அதனால் மேக்ஸிமம் எல்லோரும் சிவன் கோயிலுக்கு தான் போவாங்க. அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சதுரகிரி போயிடுவோம். ஸோ அதை நோக்கி தான் இன்றைக்கி ஒரு பயணத்தை தொடங்கலான் இருக்கோம். மார்னிங் வெள்ளனே எந்திரிச்சாச்சு, எந்திரிச்சு குளிச்சு கிளம்பியாச்சு. ஆறு மணிக்கு பிளான் போட்டு ஆறரைக்கு தாங்க முடித்தோம் நாங்கள். ஸோ அதுக்கடுத்து அங்கேருந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பட் பஸ் வரல, அதனால் நாங்கள் ஆட்டோ பிடிச்சி அப்படியே போயிட்டோம். பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்கிறதுனால ஆட்டோவே பிடிச்சாச்சு. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட போயிருந்தோமா. போயிட்டு அப்படியே போகும்போதே மழை பேஞ்சிட்டே தாங்க இருந்துச்சு. தூத்த விழுந்த மயமாக தான் இருந்துச்சு. பட் ரியலாகவே சூப்பராக இருந்துச்சு. எப்பயுமே நாங்கள் மேலே போகும்போது வெயிலாக தான் இருக்கும். கீழே வரும்போது கூட மழை பெஞ்ச மாதிரி நாங்கள் பார்த்துருப்போம். பட் இந்த தடவை ஸ்டார்டிங்கே அப்படியே ஒரு ரெயினோட தான் போனோம். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அங்கிட்டு இங்கிட்டு மண் வாசனை சூப்பராக இருந்துச்சுங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுக்கடுத்து என்னென்னா நாங்கள் அப்படியே ஆட்டோலேருந்து இறங்கிட்டு எல்லாருமே பே பண்ணியாச்சு. ஸோ பே பண்ணிவிட்டு கிளம்புறதுக்கு தொடங்கியாச்சு. பட் என்ன ஸ்டார்டிங்கே கூட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கங்கே கூட்டமாக தான் நின்றுட்டு இருந்துச்சு. அன்னதானத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. எங்கேனாலும் நம்ம போய் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பாடு எல்லாமே. நீங்கள் நினச்சது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். தோசை, இட்லி, வெண்பொங்கல், வடையோட எல்லாமே கிடைக்குங்க. நாங்கள் என்ட்ரன்ஸில் வந்ததுமே ஒரு தாத்தா கூப்பிட்டாங்க. சரின்ட்டு சாப்பிட போயாச்சு. அந்த மலைக்கு அதுக்கும் சுட சுட சூடாக இட்லி போட்டிருந்தாங்க. அதுவும் பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. ரெண்டு இட்லி, அதுக்கடுத்து வெண்பொங்கல், அதுக்கு காம்பினேஷனாக சாம்பாரோட சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. எங்கள் மம்மி தான் எனக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே சுக்குமல்லி காப்பி கொடுத்துருந்தாங்க. தொண்டைக்கு அதமாக ஆல்ரெடி எனக்கு தொண்டை வேற கொஞ்ச நாளாக சரியே இல்லைங்க. அது ஏன் எதுக்குன்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால் குடிச்சிக்கலாம் அப்படின்னு பிளானை போட்டு நாங்கள் எல்லாருமே வாங்கியாச்சு. ஸோ சுட சுட பாருங்கள், ஆவி பறக்க பறக்க இருக்குது. இதை தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். எனக்கு அப்போதைக்கு இதுதான் கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வாங்கியாச்சு. பட் என்ன சரியான சூடுங்க. எவ்வளோ சூடுன்னு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. தெரியாமல் வாயில் வச்சுட்டேன், அந்தளவுக்கு சூடாயிடுச்சு. எப்படியோ அதையும் குடிச்சிட்டேன். அப்படியே பொறுப்பாக கிளம்புறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு தெம்பாக மேலே ஏறுறோம் அப்படின்னு பிளான் போட்டு அவ்வளோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளானெல்லாம் போட்டு வச்சுருந்தோம். ஸோ போவேல என்னென்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது. பட் சூப்பராக போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரோன்னு தான் போனோம். உண்மையாகவே சொல்லணும்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க மைண்டு. நீங்கள் எவ்வளோ இடத்துக்கு போய் பாருங்கள், கசகசன்னு இருக்கும், நிறைய கூட்டம் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் என்னன்னா இந்த மாதிரி பிளேஸ்க்கு போனீங்கன்னா சுற்றி சவுண்டு இருந்தாலுமே நம்ம மனசு அவ்வளோ அமைதியாக இருக்கும். அது ஏன் எதுக்குன்னு யாருக்குமே தெரியாது. பட் என்னை பொறுத்தவரை எனக்கு அப்படிதாங்க இருந்துச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கடுத்து என்னங்க அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து பயணத்தை தொடங்கிடலாம் அப்படின்ட்டு தொடங்கியாச்சு. அங்கங்கே ஃபுல்லாக பாருங்கள், வண்டியே எவ்வளோ வண்டி நிற்கிது அப்படின்ட்டு எல்லாருமே வண்டியை போட்டு மேலே ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல். ஸோ சுற்றி சுற்றி செம்ம கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு அனுப்புகிறாங்க. எப்பயுமே நம்ம கவர் எதுவுமே அலோட் கிடையாது. பட் இந்த தடவை எதுவுமே கிடையாதுங்க. கவருங்கிற ஒரு பொருளே கிடையாது. அந்த அந்த மாதிரி எதுவுமே இல்லாத அளவுக்கு எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு அனுப்புகிறாங்க. ஒரு பிஸ்கெட்டோட தாளை கூட எடுத்துட்டு அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் வர பர்சனாக இருந்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கொண்டு வாங்க. பட் பிளாஸ்டிக்கில் எதுவும் கொண்டு வராதிங்க. சில்வரில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உள்ளேயே வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாத்தையுமே உங்ககிட்ட வாங்கி வச்சுருவாங்க. ஸோ அதனால் பிளாஸ்டிக்கை மேக்ஸிமம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். இதுக்கடுத்து நாங்களும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக உள்ளே நின்றுட்டு இருந்தோம். ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா உள்ளே போகும்போதே எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு பேக்லேருந்து எல்லாமே செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ நாங்களும் செக் பண்ணிவிட்டு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ போகிற வழியெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சதை நானும் பண்ணிவிட்டு அப்படியே நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். போகும்போதே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ரெண்டு பக்கம் பாருங்கள், அவ்வளோ அமைதியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா இந்த சைட் டவரே இருக்காது. ஸோ அதுவே பெரிய விஷயம் நமக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எப்பயுமே மொபைல் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ இந்த தடவை வந்தோம்னா மொபைல் யூஸ் பண்ண முடியாது இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் வந்தால். ஏன்னா சுற்றி ஒரு பிளேஸில் கூட டவர் கிடைக்காது. நீங்கள் பிளே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடுவில் ஒரு பிளேஸ் இருக்கும், அங்கே மட்டும்தான் டவர் கிடைக்கும். மித்தபடி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ பிஎஸ்என்எலுக்கு வேணால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஜியோ, ஏர்டெல் இந்த மாதிரி பிளேஸ் இந்த மாதிரி சிம்க்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னால் நீங்கள் மொபைலை தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறேன்னா ஸோ எல்லாத்தையுமே காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பின்னாடி எங்கள் மம்மி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே கேப்சர் ஆகிட்டு அப்படியே ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுக்கு காட்டிகிட்டே போகலான்னு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேப்சர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு பண்ணுறேன். நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பிளேஸ்க்கு நீங்கள் வந்ததில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க, வந்து நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா எங்கெங்கே இருந்தோ வர்றாங்க, நிறைய பேர் வருவாங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து, வெளியூர்லேருந்து இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க இந்த மாதிரி ஹில்ஸை பார்க்குறதுக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் இந்த மழை சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வரும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அருவிலாம் போகும். இந்த தடவை மழை பேஞ்சிச்சு, லைட்டாக தூத்தல் மட்டும்தான் விழுந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு மழை வந்து கிடையாது, லைட் லைட்டாக தூத்தல் விழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ கீழேயே லைட்டாக அப்படியே ஒரு பூஜையை போட்டு அப்படியே மேலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ போகும்போதே பாருங்கள் எங்கள் முன்னாடி எவ்வளோ பேர் நடந்து போயிட்டே இருக்காங்கன்னு. போகும்போது கூட்டமாக தாங்க இருக்கும். அதுவும் இப்போ என்னென்னா எப்பயுமே நீங்கள் எப்போனாலும் போய்க்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் எப்போனாலும் சதுரகிரிக்கு போகலாம். முதல்லாம் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி தான் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லாமே ஓகே, நார்மலாக பழைய மாதிரி வந்துருச்சு. அதனால் நீங்கள் எப்போனாலும் போய்க்கலாம், அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ இல்லைன்னா நீங்கள் அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி இந்த சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா விலக கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு சரியான கூட்டமாக இருக்குங்க. இப்போ வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ்லேயும் விநாயகர் இருப்பார். ஸோ அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இங்கிட்டு ஒரு அம்மன் இருப்பாங்க, அவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இங்கே நடக்கும் போது இங்கே ஒரு பாறை இருக்குங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா தண்ணி, நாங்கள் கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் இந்த சைட்லாம் நிறைய குளிச்சிருக்கோம். அருவிலாம் இந்த சைடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் நான் சொல்கிறேன். இதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா இங்கே ஒரு கருப்பசாமி கோயில் இருக்கும், அங்கேயும் வந்தாச்சு. ஸோ வந்துட்டு அங்கேயும் ஒரு பூஜையை போட்டு போகலைன்னா எப்படிங்க? அங்கேயும் ஆல்ரெடி லைனிங் நின்றுட்டு தான் இருந்துச்சு. நம்மளும் போயிட்டு லைனை போட்டு சாமியை கும்பிட்டு பட்டையை போட்டு விட்டாங்க. சரி அப்படின்ட்டு நானும் பட்டையை போட்டுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கடுத்து இந்த சைடு ஒரு வழி இருக்கும். ஸோ அந்த சைடு தான் நடக்கிறதுக்கு நமக்கு எசவாக இருக்கும் அப்படின்ட்டு உள்ளே போனோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நான் எதுவும் எடுக்கலை, ஏன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு, என்னால் எதுவும் எடுக்கலை. அதுக்கடுத்து அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் தள்ளி வந்துட்டீங்க அப்படின்னா இங்கிட்டு ஒரு சிவன் மாதிரி சிவன் இருப்பார். ஸோ அவரையும் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே அவரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மலைனா இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படி அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதுலேருந்து தாங்க ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்மளாம் நினச்சிக்கிட்டே ஏறுறது தான் மலைப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிங்க. சுற்றி நாய்ஸ் இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இதுலேருந்து தாங்க நீங்கள் ஆரம்பிக்கிறதேவும். இங்கேருந்து நம்ம மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக ஏறுங்க, ஏன்னா வேகமாக போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் போக முடியாது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா காலையில் ஸ்டார்டிங் வந்து அஞ்சரைலேருந்து பத்து மணி வரைக்கும் உள்ளே விடுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் ரிட்டன் வந்து மூணு மணிக்கு உள்ளே வரணும். இல்லைன்னா மூணு மணிக்கு அப்புறம் கூட நீங்கள் போகும்போது வந்து அஞ்சரை டு உங்களுக்கு வந்து பத்து மணிக்கு அலோடு. அதுக்கடுத்து இறங்கும் போது நீங்கள் அஞ்சு மணிக்கு உள்ளேயே இறங்கிடலான்னு தான் நினைக்கிறேன். அதுங்களே இறங்கிடலாம். ஸோ மேக்ஸிமம் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஏறுறதுக்கு மட்டும் இந்த அளவுக்கு தான் விடுவாங்க. அதுக்கடுத்து பதினோரு மணி இந்த மாதிரிலாம் விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் வெள்ளனே வரணும்னா வாங்க. நிறைய பேர் அஞ்சரைக்கெலாம் வந்திருப்பாங்க போல். ஏறிட்டு ஏறிட்டு இறங்கிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் பிளான் எல்லாம் போட்டு வச்சுருந்தோங்க. சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஃபன் பண்ணிட்டு போனோம், நிறையா பேசிட்டு போனோம். அவ்வளோ கல கல கலன்னு இருந்துச்சு. உண்மையாகவே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கலைன்னா என்னங்க வாழ்க்கை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. இதை தேடி இந்த சிவபெருமானை தேடி எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இதுக்கடுத்து நம்ம வழுக்கு பாறை கிட்ட வந்தாச்சு. இதுதான் வழுக்கு பாறை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேஃபாக போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு வழுக்குங்க. மழையெல்லாம் பேஞ்சிச்சுன்னா நம்ம காலெல்லாம் பார்த்து பார்த்து தான் வைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ கூட படி மாதிரி உங்களுக்கு தெரியலாம், பட் உண்மையாகவேவும் அவ்வளோ வழுக்கும். அதனால நீங்கள் பார்த்து பார்த்து காலை வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். இங்கனக்குள்ளே படி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாமே கயிறு கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்த்து இறங்கணும் ஏறணும் எல்லாமே இருக்கும். இந்த சைடு வழுக்குனீங்கன்னா ஃபுல்லும் இந்த சைடு தண்ணியாக தான் இருக்கும். விழுந்தீங்கன்னா சோலி முடிஞ்சிருச்சு. அதனால் பார்த்து சேஃபாக எங்கேனாலும் போங்க. ஏன்னா எல்லா பிளேஸ்லேயும் மழை பெஞ்சனால வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சுற்றி பாறை, ஏழு எட்டு பாறை இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் கடந்து போய் ஆகணும். நீங்கள் போய் அங்கே மேலே உள்ள சுந்தர மகாலிங்கத்தை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கீங்க. அந்த அளவுக்கு விட மாட்டார். பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன் நான், சேஃபாக போகிறது நம்ம நல்லதுக்கு தானே. அதனால் போயாச்சு. நாங்களும் போகிற வழியெல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து பேசிக்கிட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே தான் போனோம். நாங்கள் எப்பயுமே வருஷம் வருஷம் வந்துருவோங்க. ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி வந்தாச்சு. நீங்களும் இந்த சதுரகிரிக்கெலாம் வருஷம் வருஷம் இந்த மாதிரி வர்றீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி பர்சன் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்மளும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கடுத்து நம்மளும் பொறுமையாக ஏறி இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படியே ஒவ்வொரு பாறையும் நம்ம கடந்து போனோம். ஒவ்வொரு பாறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பேருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வழுக்கு பாறை, அதுக்கடுத்து வந்து சங்கிலி பாறை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஏறுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கிறது நம்ம வாழ்க்கையில் மெயினான பார்ட்னே சொல்லலாம். இதுக்கடுத்து நம்ம சங்கிலி பாறை கிட்ட வந்தாச்சு. இப்படி தான் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்க்கவே செம்ம பயமாக இருக்குங்க. உண்மையாகவே சூப்பராக இருக்கும், அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இதுக்கடுத்து எங்கள் மம்மி புளிப்பு மிட்டாய் கொண்டு வந்திருந்தாங்க, அங்கங்கே கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நானே என்னால் முடிஞ்ச அளவு கொடுத்துட்டு நம்ம ஏறவங்களையும் பாருங்கள், நம்ம போட்ட மேக்கப்ஸ்லேருந்து எல்லாமே வலிஞ்சிரும். ஏன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் இங்கேருந்து பொறுப்பாக அவ்வளோ கடமை உணர்ச்சியோடு எல்லாம் போட்டு போவீங்க. ஆனால் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இங்கிட்ட அங்கிட்டு வேர்த்து ஒழுகுறது தான் உங்களுக்கு பாக்கி. எல்லாமே அழிஞ்சு போயிடும், திருநீர் கூட அழிஞ்சு போயிடும். இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு வியூ, பார்க்குறதுக்கே தரமாக இருக்கா. ஸோ இப்படி தாங்க நாங்களும் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.